வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சூப்பரான எக் பிரியாணி தான் பார்க்க போகிறீங்க. யாருக்காச்சும் பிரியாணி சாப்பிடணும் போல இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம பிரியாணிக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டோம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போது நம்ம பிரியாணி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம பிரியாணியில் அன்னாசிப்பூ, பட்டை, லவங்கம், கடல் பாசி, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு நல்லா இது பண்ணுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை வந்து போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய ஆனியன் எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம பிரியாணிக்கு வந்து எவ்வளோ ஆனியன் போடுறோமோ அதை நல்ல டேஸ்ட்டை தான் கொடுக்கும். ஆனால் இன்னும் ஒன்று, பிரியா வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதுதான் மெயினாக. பிரியாணியில் வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிச்சுனால பிரியாணி சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பார்த்திங்களா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டோம். கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்குவோம். இப்போ இது கூட நம்ம இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி பாசுமதி ரைஸில் தான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நல்லா ரெண்டு தண்ணியில் வாஷ் பண்ணி தண்ணியை நம்ம வடித்து வச்சிடலாம். ஓகே, பார்த்திங்கன்னா தக்காளி பழமும் நல்லா வெந்துருச்சு, பச்சை வடையும் போச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு மசாலா போட்டுக்கலாம். நான் வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு போடுறேன். அதே மாதிரி ஒன்றரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா போடுறேன். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பார்த்தீங்களா, ஒரு தொக்கு பேஸ்ட்டுக்கு வந்திருக்குல்ல, பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாசனையே நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரம் போட்டுக்கலாம். ஓகே, மழை டைமுக்கு நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பிளேட்டு போதும். அதனால் சரியா, இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நான் இதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் தயிர் போடுறேன். ஓகே, போதும். தயிர் போட்டுட்டு மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. புளிக்காத தயிராக பார்த்து வாங்குங்க, இல்லை நீங்கள் வீட்டில் கூட போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பரான டேஸ்ட்டு கிடச்சி வரும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து எண்ணெய் எல்லாம் நல்லா நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம், வேண்டாம் ரைஸுக்கு சேர்த்து போட்டுக்கிட்டு இப்போ அதை நல்லா இருக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு, இப்போது நான் இன்றைக்கி வந்து ரெண்டு டம்ளர் த அரிசி எடுத்திருக்கேன். அதனால் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விடலாம். அரிசி கொதித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து தண்ணி கொதித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அரிசி போடணும். அதனால் இப்போது திட்டு நல்லா கொதிக்கட்டும். அதில் வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை வந்து இதில் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலையை மேலே தூவி விட்டுடலாம். அது கூடவே ஒரு பாதி லெமன் எடுத்து புழிஞ்சு விடுங்க. லெமன் இப்போ நீங்கள் ஒரு கிலோ அரிசி அதிகமாக பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. நான் அரை கிலோ அரிசி ஒரு லெமன், பாதி லெமன் போதும். எதுக்காக இந்த லெமன் விடுறோம்னு சொன்னால் சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். அவங்களுக்கு பிரியாணி சாப்பிடணும் போல் யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா நம்ம சிக்கன் இல்லைன்னா கவலைப்படாம முட்டை இருந்தாலே போதும், சூப்பரான ஒரு எக் பிரியாணி வந்து பண்ணிடலாம். அது பே பேச்சுலர் கூட பண்ணிக்கலாம் உண்மையாகவே. ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து அரிசி கொதிக்கட்டும். அரிசியும் தண்ணியும் சமமாக வந்தோன்னு தான் நம்ம தம் போடணும். அது வரைக்கும் அரிசி நல்லா அவியட்டும். இப்போது இந்த முட்டை வந்து நம்ம கோடு போட்டு வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், கீறு போட்டு வச்சுருக்கோம். எக் பிரியாணி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம முட்டையை வந்து மசாலா போட்டு வறுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. கடாய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மசாலா வந்து தீஞ்சிரும்.
ஓகே, மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, கரம் மசாலா, மஞ்சத்தூள். ஓகே, போட்டுட்டு இப்போ இதை வந்து நீங்கள் அவிச்சு வச்சுருக்க முட்டையை வந்து இதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கிளறணும். உங்களுக்கு கடாய் வந்து கைப்பிடி இருந்துச்சுன்னா நம்ம கடாயை வந்து கைப்பிடியில் இது பண்ணாலே மசாலா வந்து இறங்கிடும். நம்ம இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு முட்டையை வந்து எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டுருங்க. ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம், ஒரு கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு போட்டால் முட்டை வெடிக்காது. இல்லைன்னா நம்ம முட்டையை வந்து எண்ணெயில் போடும்போது முட்டை வந்து வெடிக்கும். அதனால் இந்த மாதிரி கோடு போட்டு போட்டிங்கன்னா மசாலாவும் இறங்கும், எல்லா இடமும் வெடிக்காது. நான் நல்லாவே பண்ணிட்டேன். முட்டை வந்து அப்படியே போட்டு வெடிக்கும். ஆனால் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டால் முட்டை வந்து வெடிக்காது. மசாலா வந்து நல்லா இதாகும். ஓகே, இப்போ போதும். போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்களா, நமக்கு முட்டையும் ரைஸும் தண்ணியும் வந்து ஒரு இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை வந்து இதில் போட்டுக்கலாம். ஒவ்வொரு மசாலாவோடையே சேர்த்தும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இப்போது நீங்கள் லைட்டாக கிளறி விடுங்க. நம்ம ரொம்ப கிளறுனா அரிசி உடஞ்சிடும். இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டாலே போதும். ஓகே, இப்போ நம்ம இதை வந்து மூடி ஒரு நிமிஷம் இப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா தம் போட்டுக்கலாம். நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இதை வந்து தம் போட்டுக்க போகிறேன். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சாலே போதும். மேலே வந்து வெயிட்டான ஒரு பாத்திரத்தை வச்சு விடுவேன்.
கரெக்டாக நான் வந்து இருபது நிமிஷம் தம் போட்டதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக சூப்பரான எக் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம மசாலாலாம் ஊறி உதிரி உதிரியாக வந்திருக்கிறவங்களே, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளை. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.